Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, அயோத்தியில் ராமருடைய கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா? அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே நம்மளுடைய வீட்டில் வந்து தீபம் வச்சு வழிபட சொன்னாங்கல்ல, அதே தான் நானும் வீட்டில் செஞ்சேன். நம்மளுடைய ராமரை வரவேற்கிறக்காக, அந்த பாலகனை வரவேற்கிறக்காக நம்மளுடைய வீட்டில் அழகாக வந்து தெய்வீகமாக வீடு ஃபுல்லாக வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்ச வீடியோ தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி அந்த சுவர் கட்டியிருக்கோம்ல, காம்பவுண்ட் சுவர், அதில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கோலம் போடுற இடத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுட்டு இப்போ வந்து சிம்பிளாக குட்டி குட்டியாக வந்து தாமரைப்பூ கோலம் போட்டு விட்டுக்கிட்டேன். இது எதுக்காக அப்படின்னா, இந்த இடத்துல தான் நான் வந்து லயனாக வந்து தீபம் வைக்க போகிறேன். அதுக்காக வந்து அந்த சுவர் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக தாமரைப்பூ. இந்த தாமரைப்பூ எதுக்காக போட்டேன் அப்படின்னா, அவர் வந்து அந்த தாமரைப்பூவில் தான் நிற்கிற மாதிரி வந்து நின்று அருள் பாலிக்கிறாரு அயோத்தியில். அதனால தான் சின்ன சின்ன தாமரைப்பூவாக நானும் போட்டுக்கிட்டேன். வீடு முழுவதும் நம்ம தீபம் ஏற்றி அந்த ராமபிரானை நம்மளுடைய வீட்டுக்கு அழைச்சி அவருடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஐநூறு வருஷ கனவு வந்து இந்த நாளில் வந்து நிறைவேறினது அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தில் வீடு முழுவதும் நான் வந்து தீபம் ஏற்றியிருந்தோம். எல்லாருமே கண்டிப்பாக ஏற்றிருப்பீங்க. ஏன் அப்படின்னா, ஏன்னா அது வந்து ஒரு அறிக்கையாகவே விட்டுருந்தாங்க இல்லையா? நிறைய பேருக்கு வந்து வீட்டுக்கு இன்விடேஷன்லாம் போச்சு அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்ததே வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு எல்லாருடைய வீட்லேயும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நானும் அதே போல் தான் செஞ்சேன். இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் சுவர் ஃபுல்லாக நம்ம முன்னாடி இப்போ தான் அந்த வீடெல்லாம் வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்கிறதுனால வீடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கஜ கஜம் தான் இருந்துச்சு. ஆளுக வேலை செஞ்சுட்டே இருந்தாங்க. இருந்தாலும் நான் என்னுடைய சந்தோஷத்துக்கும் ராமரை நம்ம வீட்டுக்கு அழைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து அப்படியே வந்து வேலைகள்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இப்போ அழகாக வந்து கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து தீபம் ஏற்றிருந்தேன். அது ஏற்கனவே வீடியோவாக கொடுத்துட்டேன். இப்போ அதெல்லாம் வந்து ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு பழைய கோலப்பொடி எல்லாமே இருந்ததில்ல, அதெல்லாமே கூட்டி அள்ளிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து வாசலில் தண்ணி தெளிச்சுட்டு அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா வாசலில் வந்து தாமரைப்பூ கோலம் தான் போட்டுக்கிட்டேன். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே வந்து அழகாக வந்து காவி பொடியில் வந்து ஃபுல்லாக ஒரு மங்களகரமான ஒரு ரங்கோலி போட்டு தீபம்லாம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருந்தேன் இல்லையா? அதனால் வந்து அது அப்படியே இருந்தது. இருந்தாலும் வந்து நம்ம ஆறு மணிக்கு தீபம் ஏற்றையில் எப்போதுமே வாசலில் இது மாதிரி தண்ணி தெளிச்சிட்டு மறுபடியும் கோலம் போட்டு ஏற்றுறது ரொம்ப நல்லது. அது இந்த தீபம் இல்லை, ராமருக்காக வைக்கக்கூடிய தீபம் இல்லை. நம்ம எப்போதுமே ஈவினிங் வாசலில் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னாவே வந்து லைட்டாக தண்ணி கூட்டி விட்டுட்டு தண்ணி தெளிச்சிட்டு ஒரு கோலம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இப்போ ஃபுல்லாக வந்து அழகாக கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கோலத்துக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு நிலைவாசலில் தான் மஞ்சள் குங்குமம் வச்சேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு தீபம் வைக்கிற இடத்துல அந்த தாமரைப்பூ போட்டிருந்தேன்ல, அங்கே ஒவ்வொரு செம்பருத்தி இலை வெறும் தரையில் ஏற்றாமல் இலையில ஏற்றணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி ஒவ்வொரு செம்பருத்தி இலையை ஒவ்வொரு கோலத்துலையும் வச்சு விட்டுட்டேன்.
அன்னைக்குன்னு எல்லா கோவில்
கோவில்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெற்றது. அதே போல் எங்கள் பச்சைமலை முருகன் கோவில்லையும் பாருங்கள், அழகாக வந்து கோபுரம் ஃபுல்லாக தீபத்தால் அலங்காரம் பண்ணி ஐயர்கள் வந்து மந்திரங்கள்லாம் ஓதிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு வைப்ரேஷனாக இருந்ததுங்க. அங்கேயும் ஃபுல்லாக கோவில் ஃபுல்லாக வந்து தீபம் ஏற்றி இருந்தாங்க. அதே போல் நம்ம வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றுறதுக்கு நான் ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து புது விளக்கே வந்து வாங்கிட்டேன். ஒரு இருபத்தோரு விளக்கு வந்து வாங்கிட்டு சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் வாங்கி வந்து கொடுத்தாங்க. அதனால் தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வந்து வச்சு விட்டுட்டு இப்போ தீபம் நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே திரி போட்டு தீபம் ஏற்ற ஆரம்பிக்கலாம். ராமபிரான் அயோத்தியில் கண்ணு விழிச்ச அந்த நாளில் நம்மளுடைய வீட்டில் தீப ஒளி ஏற்றி இந்த உலகத்துக்கே நம்ம ஒளி கொடுக்குற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இன்றைக்கி வந்து பூஜைகள்லாம் செஞ்சோம். நல்லா இருந்தது. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை நாளில், கார்த்திகை திருநாளில் எல்லாருமே எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்களோ அதே மாதிரியே எங்கள் வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து தீபம் ஏற்றி இருந்தாங்க. நல்லா இருந்தது. அதை பார்க்குறக்கே நல்லா இருந்தது. ஒவ்வொரு தீபமும் எடுத்து வைக்கும்போது ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிக்கிட்டே வந்து ஒவ்வொரு தீபமும் வச்சேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப ஒரு மன அமைதி கிடச்சிது. அவ்வளோ ஒரு அழகு. ஒவ்வொரு தீபத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலகன் அந்த ராமருடைய முகம் தெரிஞ்சது மாதிரியே இருந்தது. அவ்வளோ ஒரு அழகு அந்த முகம். அந்த கண்ணில் வந்து அவ்வளோ ஒரு கருணை, அப்படியே வந்து பவர் வந்து அந்த கண்ணில் அப்படியே ஈர்க்கக்கூடிய பவரு, அப்படியே கண்ணுக்கு முன்னாடி அந்த உருவம் இப்போ வரைக்குமே நிற்கிற மாதிரியே இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. வீடு ஃபுல்லாக வந்து தீபம் ஏற்றி முடிச்சிட்டேன். ஆளுகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து வேலைகள் நடந்துட்டு இருந்தது. மேலே எல்லாம் சீட்டெல்லாம் மாட்டிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நான் வந்து ஃபுல்லாக வீடு முழுவதும் தீபம் ஏற்றினேன். அதே போல் காலையிலே வந்து ராமருடைய பாதம் வரைஞ்சி பூஜையெல்லாம் பண்ணியிருந்தேன்ல, அதுவும் அப்படியே வந்து ஹாலில் இருந்தது. அந்த இடத்துலையும் போயிட்டு ஸ்ரீராமரை வேண்டி அவருக்கு வந்து ரெண்டு தீபம் அவருடைய பாதத்துக்கிட்ட ஏற்றிட்டு மூணு தீபம் புது விளக்கு வாங்கிட்டு வந்த விளக்கு இருந்தது. அதில் ஒரு மூணு தீபம் அவருக்கு முன்னாடி ஏற்றி வச்சாச்சு.
அதுக்கப்புறம் அப்படியே வெளியில் வந்துட்டு தீபம் ஏற்றிட்டேன். முன்னாடியே ஏற்றின தீபம் தான் அங்கே ஏற்றி முடிச்சுட்டு கொண்டாந்து வெளியில் வச்சுட்டு மறுபடியும் திருப்பி நான் மறுபடியும் கொண்டு போய் உள்ளே வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தீப தூபமெல்லாம் காட்டி விட்டுட்டேன். காலையில் சாமி கும்பிட்டது அப்படி அந்த ஸ்ரீராம் எழுதுனதெல்லாம், ஜெய் ஸ்ரீராம்னு எழுதுனதெல்லாம் இருந்தது, ஸ்ரீராம ஜெயம் எழுதுனதெல்லாம் அந்த நோட்டு அதே இடத்துல இருந்தது. அப்படியே ராமருடைய பாதத்திட்ட உட்காந்து அப்படியே சாம்பிராணி எல்லாம் காட்டி விட்டுட்டேன். சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பத்தியும் காட்டி விட்டுட்டேன். யாரெல்லாம் அன்னைக்கு ஸ்ரீராமர் எழுந்தருளிய அந்த நாளில் உங்களுடைய வீட்டில் தீபமெல்லாம் வச்சிங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். பத்தி காட்டி முடித்ததும் அதுக்கப்புறம் தீபாராதனையும் காட்டிக்கிறேன். அந்த ராமர் பாதம் வரைஞ்ச இடத்துல அந்த ராமபிரான் அந்த அழகான பாலகன் வந்து நிற்கிற மாதிரியே மனசில் நினச்சிட்டு நான் வந்து அப்படியே பூஜைகள்லாம் செஞ்சேன். இப்போ பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அந்த ராமர் வந்து அழகாக சிரிக்கிறது மாதிரி, திரும்பி பார்க்குற மாதிரி, கண் சிமிட்டுற மாதிரியெல்லாம் வந்து அழகழகாக வருது. அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. உடம்பெல்லாம் வந்து மெய் சிலிர்க்குதுங்க. அதை பார்க்குறப்பவே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ராமர் வந்து சிரிக்கிறது, கண் சிமிட்டி பார்க்குறது, அதெல்லாம் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்காக வந்துட்டு இருக்குது. நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே நேற்றுலேருந்து அதை பார்த்துட்டே தான் இருக்கேன். எதை எடுத்தாலும் அது அதுதான் வந்து கண்ணுக்கு முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. அந்த ராமபிரானுக்கே வந்து உயிர் வந்து நம்ம எல்லாரையும் பார்த்து சிரிக்கிற மாதிரி ஹாப்பியாக நான் வந்து அயோத்தியில் வந்து இருக்கிறேன், என்னோடய ஊரில், சொந்த ஊரில் நான் வந்து இருக்கிறேன், நான் வளர்ந்த ஊரில் இருக்கிறேன் அப்படின்னு அவரை ரொம்ப ஹாப்பியாக நின்று பார்க்குற மாதிரியும், எல்லாரையும் சுற்றி நிற்கிறவங்கள பார்த்து சிரிக்கிற மாதிரியும் அழகாக வந்து எடிட் பண்ணி இப்போல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் போட்டுட்ருக்காங்க. ஃபுல்லாக வந்து ராமர் பாதத்துக்கு சாம்பிராணிலாம் காட்டி விட்டுட்டு, அதே போல் முன்னாடி வாசலுக்கிட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா தீபமெல்லாம் வச்சுருந்தேன்ல, அங்கேயும் அப்படியே சாம்பிராணியெல்லாம் காட்டி விட்டுட்டேன். இப்போ வீட்டை சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா தீபம் ஏற்றி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஆளுகள்லாம் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் ஒரு நிமிஷம் மட்டும் லைட்டை ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இருட்டுக்குள்ளே அந்த தீப ஒளியை அப்படியே நான் வந்து வீடியோ எடுத்தேன்.
ரொம்ப அழகாக ரொம்ப மனநிறைவாக நம்மளுடைய ராமரை வரவேற்கிறதுக்காக அவர் வந்த நாளில் ரொம்ப சந்தோஷமாக தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாச்சு. இந்த வீடியோ எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. யார் யாரெல்லாம் அன்றைக்கி தீபம் வச்சிங்க அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.